கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் நிறைவேறுமா என்று சொல்லக்கூடிய நிலையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துக்கெல்லாம் நாம் போக முடியுமா? இந்த விதமான உடை உடுத்த முடியுமா? இந்த விதமான ஒரு வீட்டிலே நான் வாழ முடியுமா என்று சொல்லக்கூடிய அந்த பெருமூச்சு விட்டு வாழக்கூடிய, ஏக்க பெருமூச்சு விட்டு வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு. என்று சொன்னால், ஒரு சைக்கிளில் போய் கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் ஒரு பைக்கில் பக்கத்தில் போகிற பைக், இது மாதிரி ஒரு பைக் இருந்தால் நல்லது, செகண்ட் ஹேண்ட்லேயாவது வாங்கினா பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய யோசிக்க தோன்றும். அந்த காரியத்தை கூட செய்ய நமக்கு முடியாத ஒரு இயலாத ஒரு நிலையில் நம்முடைய வாழ்க்கை காணப்படும். அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து, நம்முடைய வாழ்க்கை புழுதியில் இருக்கிறதே, நம்ம எப்படி மேன்மை அடைய முடியும்? என்னுடைய வாழ்க்கையை நான் குப்பை மேட்டிலே ஆழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கெல்லாம் இப்படிப்பட்ட எண்ணங்களே வரக்கூடாது, அது வந்தாலே எனக்கு தப்பு என்று சொல்லக்கூடிய நிலை நமக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றி கொண்டிருக்கலாம். ஆனால் பரலோகத்தின் தேவன் இந்த காலைவேளை உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை புழுதியிலிருந்து எடுப்பேன், குப்பையிலிருந்து நான் உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்களும் எதிர்பார்க்க, நீங்கள் தேவனுடைய பிள்ளை, வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனுடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். அவர் உங்களுக்காய் செய்த தியாகத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அவர் சிலுவையிலே தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து அவருடைய இரத்தமெல்லாம் சிந்தும்படியாய் அவர் உங்களுக்காய் அடிபட்டு உங்களுக்காய் காயப்பட்டு உங்களுடைய சாபத்தை போக்கும்படியாக உங்களுக்காக சிலுவையிலே அவர் தன் ஜீவனை கொடுத்தார். இதெல்லாம் நீங்கள் அறிந்திருந்தும் ஏன் இன்னும் அந்த புழுதியில் இருக்கக்கூடிய அந்த குப்பையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் எனக்கும் சொல்லி எண்ணுகிறீர்கள்? இதில் இருந்தெல்லாம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும்படிதான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து மனு உருக்கொண்டு வந்து அவர் உங்களுக்காக எல்லா பாடுகளை ஏற்று சாபங்களை முறித்து உங்கள் வாழ்க்கையில் விடுதலை உண்டாக வேண்டும் என்று நமக்காக அவர் மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். எனவே உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவன் இதெல்லாம் எனக்காக ஜீவனையே கொடுத்தாரே, இயேசு எனக்காக மரணத்தை ருசி பார்த்தாரே, எனக்காக சிலுவையை சுமந்து அந்த சிலுவையிலேயே ஜீவனை கொடுத்தாரே, நான் இப்படியே ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக அவர் எனக்கு கொடுத்திருப்பார். இல்லை இல்லை, என்னை அவர் உயர்த்துவதற்காக மேன்மைப்படுத்துவதற்காக என் மூலமாய் அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி சாட்சி பகரும்படியான ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுப்பதற்காகத்தான் அவர் எனக்காக ஜீவனை கொடுத்தார் என்பதை நீங்கள் விசுவாசித்து அவருடைய சமூகத்தில் இந்த வசனத்தை சொல்லி நீங்கள் கேளுங்க. ஆண்டவரே, நான் பாவியாக இருக்கும்போது நான் ஒரு புழுதியில் கிடந்த வாழ்க்கை வாழ்ந்தேன். நான் எளியவனாக இருக்கும்போது குப்பையில் கிடந்த வாழ்க்கை வாழ்ந்தேன். இன்றைக்கு உம்முடைய குமாரன், உம்முடைய பிள்ளை, உம்முடைய ரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டவன், உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்கிறேன். உம்முடைய பிள்ளை மறுபடியும் புழுதியிலிருந்து உம்மை துதிப்பதை நீர் விரும்புகிற தேவன் அல்ல, குப்பையிலிருந்து உம்மை ஆராதிப்பதை நீர் விரும்புகிற தேவன் அல்ல. கர்த்தாவே, நான் உம்மை மகிமையான ஸ்தானத்தில் மகிமையாய் உம்மை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற தேவன் என்று சொல்லி உங்களுடைய விசுவாசத்தை இன்றைக்கு சீராக்கி கொள்ளுங்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அந்த சிலுவையிலே உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை கண்ணோக்கி பாருங்கள். அவர் இன்றைக்கும் பிதாவின் வலதுபாரிசத்தில் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவர். உங்களுக்கு இறங்கி உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு கேட்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்து எங்களை புழுதியிலே விட்டு விட்டு போகிற தேவன் அல்ல ஆண்டவரே. கர்த்தாவே, எங்களுடைய புழுதியிலிருந்தும் குப்பையிலிருந்து தூக்கி கர்த்தாவே மகிமையான நிலையிலே எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி எங்களை பார்க்கிறவர்கள் இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு சொல்லும்படியாக எங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற தேவன் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் சிந்தின ரத்தம், நீர் எங்களுக்காய் பட்ட அடிகள், நீர் எங்களுக்காய் சிலுவையை சுமந்து அந்த பார சிலுவையிலே உம்மையே நீர் ஒப்பு கொடுத்த காரியங்கள் எல்லாமே நாங்கள் வாழ்க்கையிலே சாபங்கள் நீங்கி ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வேணும் என்பதற்காக. அது மாத்திரமல்ல, உம்முடைய சமூகத்தில் ஒரு நாள் வந்து நாங்கள் எங்களது உலக ஓட்டத்தை முடிக்கும்போது உம்முடைய சமூகத்தில் வந்து வாழ வேணும் என்று சொல்லி எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறீரப்பா. எனவே இந்த காரியங்கள் சிந்தையிலே இந்த காலை வேளையிலே நிரப்பினதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் அப்படியாய் எங்கள் வாழ்க்கையிலே பல ஆண்டுகளாய் இப்படியாகவே கர்த்தா எங்கள் வாழ்க்கை புழுதி குப்பை என்று சொல்லக்கூடிய நிலையே போய்விட்டது. இனிமேலும் கர்த்தாவே அப்படிப்பட்ட நிலை இல்லை என்பதை இந்த காலை வேளையிலே எங்களுக்கு உணர்த்தி நாங்கள் கர்த்தா உமக்குள்ளாய் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ்ந்திருக்க முடியாய், ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்திருக்க முடியாய் கர்த்தாவே கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லப்பட்டபடி நாங்கள் வாழ்ந்திருக்க நீர் இந்த காலை வேளையிலே எங்களை அருள் செய்தலும் அதை நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். நிச்சயமாக நீர் அதை எங்களுக்கு செய்வீர் என்று சொல்லி உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படியே இந்த காலை வேளையிலே அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தாவே நீர் கண்ணோக்கி பார்த்து உடைய ஏக்கங்களை பெருமூச்சுகளை அறிந்திருக்கிற தேவன் உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்தருளும் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே கேட்கிறேன் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஒரு வேளை குப்பை புழுதி என்று சொல்லக்கூடிய காரியமே இன்னும் உங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டு கொண்டிருக்கலாம். புழுதியை தூசியை தட்டிவிட்டு எழுந்திருங்க. கர்த்தர் உங்களுக்காக மரித்து உயிர்த்து எழுந்திருந்திருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க. உங்கள் முகம் பிரகாசிக்கும்படியான காரியத்தை செய்வார். God bless you.